கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்த சத்தியத்தில் அநேகர் குழப்பமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அநேகர் பரிசுத்த ஆவியானவரை குறித்து தவறாக விளங்கி கொண்டு செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவை பரிசுத்த ஆவியானவரை குறித்த தெளிவான ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து வாழும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வெற்றியுள்ளவர்களாக நாம் வாழ முடியும். திரியேக தேவனில் பரிசுத்த ஆவியானவரை குறித்த அந்த அறிவு என்பது அநேகரில் இல்லை என்றே சொல்ல வேண்டும். அதாவது பிதாவை குறித்து அறிந்து கொள்கிற காரியங்கள் உண்டு, பரிசுத்த ஆவியானவரை குறித்து, ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அடுத்தது அறிந்து கொள்ளுகிறது உண்டு. ஆனால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து அறிந்து கொள்வதென்பது பொதுவாக மக்கள் மத்தியிலே மிக குறைவாக இருக்கிறதாகவும், தவறான விதங்களில் பரிசுத்த ஆவியானவரை விளங்கிக் கொள்ளுகிறவைகள் இன்றைக்கு மலிந்து கிடக்கிறதாகவும் இருக்கிறது. ஆகவே நான் தொடர்ந்து உங்கள் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவரை குறித்த அந்த சத்தியத்தை யூடியூப் மூலமாக உங்கள் மத்தியிலே படிப்படியாக போடும்படியாக விரும்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் இதை கேளுங்கள். நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்த சத்தியம் அதிக உதவியாக உங்களுக்கு இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. பிதாவானவர் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் திட்டமிட்டவராக அவர் நித்திய திட்டத்தை கொண்டு செயல்படுகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பிதாவானவர் இந்த உலகத்தில் தம்முடைய மக்களுக்காக இரட்சிப்பின் திட்டத்தை தீட்டி அதை நிறைவேற்றும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்வந்தவராக அவரை இந்த உலகத்தில் அனுப்பி அந்த மகா பெரிய மீட்பின் பணியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் தம்முடைய மக்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போகும் பொழுது ஒன்று சொன்னார், நான் போவேனானால் பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்தில் வந்து செயல்படுவார். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் போன அவருடைய போனதற்கு பின்பாக பரிசுத்த ஆவியானவர் நம்மத்தியில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததைப் போலவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு தனிப்பட்ட விசுவாசியில் அவருடைய உள்ளத்தில் வாழ்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அண்ட சராசரங்களையும் அவரே ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்கும் வியாபித்திருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இந்த மூவரும் திரியேக தேவனின் மூவர் ஒருவர் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு திருத்துவம் என்ற சத்தியத்தை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த மூவரில் ஒருவரான பரிசுத்த ஆவியானவர் எங்கும் வியாபித்திருக்கிறார். அவர் இல்லாத இடமே இல்லை. வேதத்தில் பிதாவானவர் குமாரனானவர் செய்த பணிகளை, செய்ய வேண்டிய பணிகளை எல்லாவற்றையும் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்தில் செயல்படுத்துகிறார். அவர் மூலமாக இந்த காரியங்கள் செயல்படுகிறது. அவர் பூமியில் இருக்கிறார், நட்சத்திரத்தில் இருக்கிறார், சூரியனில் இருக்கிறார், நிலவில் இருக்கிறார். இந்த வான மண்டல அண்ட சராசரங்களிலும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறவராக இருக்கிறார். அவர் இல்லாத இடமே இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அவர் சர்வ வல்லவர், சர்வ ஞானம் உள்ளவர், சர்வத்திலும் வியாபித்திருக்கிற, எங்கும் இருக்கிறவர். அவருக்கு அறியாதபடிக்கு நேர்ந்தது ஒன்றுமில்லை. எல்லாம் அவருக்கு முன்பாக வெளிச்சமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் அவர் ஒவ்வொரு மனிதனையும் அறிந்திருக்கிறார். நல்லவர்கள் கெட்டவர்கள் அனைவரையும் பரிசுத்த ஆவியானவர் அறிந்திருக்கிறார். அவருடைய எண்ணங்களை ஆளுகை செய்கிறார், அவருடைய சிந்தனைகளை அவர் அறிந்திருக்கிறார், அவைகளை ஆளுகை செய்கிறார், நடப்பிக்கிறார். அவர் இல்லாத இடம் எதுவுமே இல்லை. இந்த உலகத்துல அண்ட சராசரத்தில் எல்லா இடத்திலுமே அவர் இருக்கிறார். மிருகங்களை அவர் ஆட்சி செய்கிறார். ஏன், அவர்தாமே ஒரு அடைக்கலான் குருவியும் அவருடைய சித்தமில்லாமல் கீழே விழுவாது. ஒரு அணுவும் அவர் ஆட்சி செய்கிறார். ஒரு ஈ பறந்தாலும் கூட அவருடைய ஆளுகைங்களா இருக்கிறது. ஒரு கொசு கடித்தாலும் அவருடைய ஆளுகைங்களா இருக்கிறது. ஆகவே அவருடைய ஆளுகைக்கு இல்லாதபடிக்கு எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள. பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு எங்கும் வியாபித்திருக்கிறார். எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார், எல்லாவற்றையும் நடப்பிக்கிறார். அவர் மிக வேகமாக சுறுசுறுப்பாக இரவும் பகலும் இந்த அண்ட சராசரத்தில் பணி செய்கிறார். ஆகவே அவருடைய இந்த பணியை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு அற்புதமாக அவர் செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். இதில் இரண்டு காரியம், பொதுவான கிருபை, அதாவது அப்படி என்றால் எல்லா மக்கள் மத்தியிலும் எல்லா விதத்திலும் அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். சிறப்பான கிருபை என்று அடுத்ததை பார்க்கிறோம். அதாவது ரட்சிப்பின் திட்டத்தை அவர் செயல்படுத்துவதை அந்த பகுதியில் பார்க்கிறோம். ஆக இந்த பொதுவான கிருபையிலே நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
அதாவது தேவனே இவைகள் எல்லாவற்றினும் அதிபதியும் ஒரு ஆளுகை செய்கிறவருமாக இருக்கிறார் என்பதை இந்த பொதுவான கிருபை அழகாக வெளிப்படுத்துகிறது. இந்த பொதுவான கிருபை என்பது எல்லா விதத்திலும் எல்லா மனிதர்கள் மேலும் அவர் செயல்கிற செயல்படுகிற காரியம். பொது என்று சொன்னால் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள், மற்ற ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், எல்லார் மத்தியிலும் அவர் இவ்விதமாக இந்த பொதுவான கிருபையின் மூலமாக செயல்படுகிறார். நான் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக அவர் எல்லா இடத்திலும் இருக்கிறார், எங்கும் வியாபித்திருக்கிறார். அதே விதமாக ஒரு விசுவாசியின் உள்ளத்தில் எபேசியரில் சொல்லப்பட்டிருக்கிறது, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை, தேவ வசனத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்ட பொழுது பரிசுத்த ஆவியால் நீங்கள் முத்திரை போடப்பட்டீர்கள். உங்களில் நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் உங்களில் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார் என்றும் அறியீர்கள். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் இருதயத்தில் இருந்து செயல்படுகிறார், ஒரு விசுவாசியை வழிநடத்துகிறார். அதே விதமாக உலகத்தில் எல்லா மக்கள் மத்தியிலும் அவர் பொதுவாகவே செயல்படுகிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாவற்றையும் அவர் ஆளுகை செய்கிறவரும் செயல்படுத்துகிறவரும் இருக்கிறார். அவருக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. அவருக்கு தெரியாத இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் இல்லை. நான் ஒருவேளை இந்த நேரத்தில் இந்த பதிவை செய்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை அமெரிக்காவில் அந்த ஜனாதிபதி இந்த நேரத்தில் என்ன யோசிக்கிறார், என்ன சிந்திக்கிறார், அது அவருக்கு தெரியும். ஒருவேளை ஒரு இந்திய பிரதிநிதி, இந்திய பிரதம மந்திரி, ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல் மந்திரி, இப்பொழுது நான் இங்கு இந்த பதிவை செய்து கொண்டிருக்கிறேன், அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், இதுவும் அவருக்கு தெரியும். அனைத்துமே அறிந்தவரே பரிசுத்த ஆவியானவர். இவருடைய ஆளுகை என்பது மிக மகத்துவமானது, மிக அற்புதமானது, மிக ஆச்சரியமானது. இந்த பொதுவான கிருபை குறித்த ஒரு தெளிவை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஆண்டவர் இவர் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனில் ஒருவராக, மகா உன்னதமான ஞானமுள்ளவராக, அவருடைய பா பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை, அவருடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது ஒன்றுமில்லை. அவருடைய எந்த விதமான காரியங்களிலும் எதுவுமே மறைக்கப்பட முடியாததாக நிர்வாணமாக இருக்கிறது. ஆகவே அவரே பரிசுத்த ஆவியானவர். அவர் ஒரு நபர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஏதோ ஒரு சக்தி அல்ல. பிதாவை போல, இயேசு கிறிஸ்துவை போல பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து முப்பத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்தார். சரித்திரமானது பிளக்கப்பட்டது, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். அவர் போன பின்பாக பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு அண்ட சராசரங்களிலும் அவர் ஆளுகை செய்கிறவராக, வியாபித்திருக்கிறவராக அருமையாய் செயல்படுகிறார். ஆகவே அவருடைய செயல் என்பது பொதுவான கிருபையின் அடிப்படையில் நான் முக்கியமாக தொடர்ந்து சில நாட்களுக்கு சில பதிவுகளில் உங்களுக்கு நான் இதை விளக்கப்படுத்துகிறேன். அதற்கு பின்பாக சிறப்பான கிருபை குறித்து உங்கள் மத்தியில் நான் பேசுகிறேன். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியானுடைய மகத்துவமான செயலை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளும் பொழுது அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மெய்யாலுமே மறுரூபமாக்கப்படுகிறது. அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உண்மையாலுமே மிக சிறப்பான ஒன்றாக காணப்படுகிறது. அவரோடு இணைந்து அருமையாக வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் என்று நாம் பார்க்கிறோம். இவ்வளோ பெரிய தேவன் ஒரு விசுவாசியோடு அந்யோன்ய ஐக்கியமாய் அவர் இருக்கிறார். ஆகவே அதை குறித்த சத்தியங்களை தொடர்ந்து நான் உங்கள் மத்தியில் பேசும்படியாக இருக்கிறேன். ஆகவே இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டு வெற்றியோடு வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமும் வாஞ்சையுமாக இருக்கிறது. நன்றி.